நாளைக்கு Anbumani தமிழ்நாட்டு மக்கள் பெருவாரியான மக்கள் வாக்களித்து Anbumani முதலமைச்சர் அமைச்சிட்டா வேல்முருகனுக்கும் Anbumani தான் முதலமைச்சர், உங்களுக்கும் Anbumani தான் முதலமைச்சர். அதில் அவருக்கு வாழ்த்து சொல்றது என்ன தவறு இருக்கு?
பாமகோடு இணைவதற்கான ஒரு தொடக்கமா இது?
கண்டிப்பா இல்லை, அது மட்டும் சாத்தியம் இல்லை. மருத்துவர் Ramadoss அவர்கள் எந்தவித ஒரு குற்றமும் செய்யாத ஒரு அப்பாவியாக இருந்த என்னுடைய சொத்து, என்னுடைய உழைப்பு பெண்ணகரம் தேர்தலில் என்னை கட்டிப்பிடித்து முகம் முகம் தழுவி கண்ணீர் சிந்தி முத்தமிட்ட மருத்துவர் Ramadoss ஐயா அவர்கள் என்னை கட்டிப்பிடித்து உன்னை போன்று ஒரு தம்பி என் உடன் பிறக்கவில்லையே என்று கண்கலங்கிய மருத்துவர் Anbumani அவர்கள், நான் எந்த குற்றமும் செய்யாத பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் சமூகத்தில் தன்னுடைய ஒரு சாதிய கண்ணோட்டத்துடைய கட்சி என்று தன்னுடைய முகத்தை தொலைத்த நேரத்தில் பெண்ணகரம் இடைத்தேர்தல் வந்தது. என்னுடைய தலைமையில் தான் மருத்துவர் Ramadoss ஐயா அவர்களும் Anbumani அவர்களும் என்னை தேர்தல் பணிக்குழு தலைவராக நியமனம் செய்தார்கள். கடலூர் மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்களை கொண்டு போய் பெண்ணகரத்தில் தங்க வைத்து மூன்று மாத காலம் நான் உதிரம் சிந்து உழைத்து என்னுடைய பொருள் செலவில் அந்த தேர்தலிலே தொண்ணூறு சதவீதம் செலவு செய்யப்பட்ட பணம் என்னுடைய பணம். மருத்துவர் Anbumani யோ Ramadoss அவர்களோ வேல்முருகன் அதற்கு பணம் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை என்று உங்களை போன்று ஊடகத்தில் என்னோடு விவாதிக்க வருவார்களா? நான் எங்கெங்கு கடன் வாங்கினேன், யாரிடம் கடன் வாங்கினேன், எந்த நிலத்தை அடமான வைத்தேன், எங்கெங்கு நகைகளை அடமான வைத்தேன், அத்தனையும் தெரியும் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்களுக்கு. அப்படி இழக்கப்பட்ட அந்த அநீதியை, எனக்கு ஏற்பட்ட அந்த அநீதி என்பது பாட்டாளி மக்கள் கட்சி தடம் தடமில்லாமல் இருந்த தருணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வருவதற்கு அதிமுகவை டெபாசிட் இருக்க செய்து அன்றைய பெரிய கட்சியாக இடத்தில் இருந்த தேமுதிகவையும் டெபாசிட் இருக்கின்ற அளவுக்கு களப்பணியாற்றி தேர்தல் ஃபார்முலா என்கிற பெண்ணகர ஃபார்முலாவை உருவாக்கி அந்த மக்களின் வீடு வீடாக சென்று வீதி வீதியாக சென்று அந்த வாக்குகளை பெற்றுத்தந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைநிமிர்வுக்கு காரணமாக இருந்தேன். அதற்கு பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் அந்த மக்களிடத்தில் செல்வாக்கை இழக்கவில்லை என்று ஊடகங்கள் பேசின, பத்திரிகைகள் எழுதின. அதற்கு காரணமாக இருந்த வேல்முருகன் அந்த தேர்தல் முடிந்த சில காலங்களிலேயே வெளியேற்றுவதற்கு என்ன காரணம்? நான் என்ன தவறு செய்தேன்? மருத்துவர் Anbumani அவர்கள் எல்லா தொலைக்காட்சியிலும் சொல்லுகிறார், மருத்துவர் Ramadoss சொல்லுகிறார், என் மகனோடு நேருக்கு நேர் விவாதிக்க வாருங்கள் என்று. Anbumani யும் கூப்பிடுகிறார் திரு ஸ்டாலின் அவர்களை, இன்னும் பல தலைவர்களை. நான் கேட்கிறேன், நான் மூச்சுக்கு முன்னூறு முறை என் இதயத்தின் அடிநாதத்திலிருந்து சொன்னேன், எங்கள் வருங்கால தமிழகத்தின் வரலாற்று நாயகன் மருத்துவர் Anbumani Ramadoss ஐயா என்று சொன்னேனே, அந்த மருத்துவர் Anbumani Ramadoss ஐயாவை இந்த நியூஸ் செவன் தொலைக்காட்சியின் வாயிலாக கேட்கிறேன், வேல்முருகன் செய்த குற்றம் என்ன? உங்களுக்கும் உங்கள் கட்சிக்கும் நான் செய்த துரோகம் என்ன? உங்களால் உருவாக்கப்பட்ட சில தலைவர்கள் வேல்முருகன் சின்னையாவிடமிருந்து பல கோடி ரூபாயை எடுத்து சென்று விட்டான் என்று பொய்யான குற்றச்சாட்டுகளை என் மீது அவிழ்த்து விட்ட போது ஏன் வாய் திறக்காமல் இருந்தீர்கள்? ஒரே ஒரு ரூபாய் உங்கள் வீட்டிலிருந்து உங்கள் காசையோ உங்கள் அப்பாவின் காசையோ வேல்முருகன் வாங்கியிருப்பானா? வேல்முருகனுக்கு நீங்கள் தந்ததை நான் எடுத்து சென்றிருப்பேனா? ஏன் அப்படி ஒரு அப்பா அபாண்டம் என் மீது சுமத்தப்பட்டது? அதை ஏன் நீங்கள் கண்டிக்கவில்லை?
ஒருவேளை ஒருவேளை
ஏன் அதை நீங்கள் தட்டி கேட்கவில்லை? வேல்முருகன் அவருடைய சொந்த காசில் நம்முடைய கட்சிக்கு மிகப்பெரிய சரிவை அவன் சொந்த செலவு செய்து அங்கு தூக்கி நிறுத்தியிருக்கிறான். ஆயிரக்கணக்கான தொண்டர்களோடு ரத்த வாந்தி எடுத்து அவன் அந்த உழைப்பை செலுத்தியிருக்கிறான். ஆனால் இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் ஐயா வெளியேற்றியிருக்கிறார். ஆனால் என்றைக்கா இருந்தாலும் வேல்முருகன் திரும்புவான் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இந்த என்னை அமுக்கிவிட்டு அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்த சில அரசியல் சூழ்ச்சிகர்களுடைய அந்த வலைக்கு ஏன் நீங்கள் அடிமையா இருந்தீர்கள்?
ஒருவேளை ஒருவேளை ஒருவேளை
அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை ஏன் மருத்துவர் Ramadoss உம் Anbumani யும் இதுவரையில் மறுக்கவில்லை? அப்படி மறுக்காதவர்கள் தலைமையோடு நான் எப்படி திரும்பவும் சேர முடியும்?
ஒருவேளை ஒரு ஒருவேளை ஒருவேளை இனி மறுத்து அன்றைக்கு ஏதோ ஒரு இடத்தில் அவ்வாறு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, வேல்முருகன் மீண்டும் வந்தால் நாங்களும் திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்வோம் என்று அழைத்தால்
என்னை பொறுத்தவரை மருத்துவர் Ramadoss நான் எப்படி கொள்கையில் உறுதியாக இருக்கிறேனோ, லட்சியத்தில் உறுதியாக இருக்கிறேனோ, அதே போல் Ramadoss அவர்கள் வேல்முருகனை அந்த கட்சியில் சேர்க்கக்கூடாது என்பதிலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதியாக இருப்பார்.
உறுதி.
அதற்கு அவருக்கு தனிப்பட்ட வேறு காரணம் இருக்கிறது. காரணம், அப்படி ஒரு கருத்தியலை அவர் மனதில் ஆழமாக ஊடுருவ செய்த சில கருங்காலிகள் அவரோடு இருக்கிறார்கள். வேல்முருகன் வந்தால் பேச்சு திறமை உள்ளவன், ஊடக நண்பர்களோடு தொடர்பு உள்ளவன், பத்திரிகைகளோடு தொடர்பு உள்ளவன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் நீதிபதிகளோடு நெருக்கமுடையவன், எல்லா பன்முக ஆற்றலும் தன்மையும் கொண்டவன், நம்முடைய சின்னையாவுக்கே நாளைக்கு ஆபத்து என்று என்னை பற்றி தவறான ஒரு கற்பிதத்தை மருத்துவர் Ramadoss மனங்களிலே விதைத்த கயவர்கள் அங்கிருக்கிறார்கள். அவர்கள் இருக்கின்ற வரையிலும் அது ஒருபோதும் நடக்காது.
நீங்க Anbumani அவர்களை ஆதரிக்க கூட நான் தயார் என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் வைத்த வாதங்களில் ஒன்று ஈழம் சார்ந்த விவகாரங்களில் எல்லாம் அவருடைய நிலைப்பாடு தமிழ் சாதி சார்ந்து தமிழ் சமூகம் சார்ந்து இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறீர்கள். நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொருவரையும் ஆதரிப்பதற்கு இந்த பட்டியலெல்லாம் சொல்லுகின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதான விமர்சனங்களில் கடுமையான விமர்சனம் என்பது அவருடைய சாதிய பார்வை சார்ந்த விமர்சனங்களை விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சி வைத்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய சாதியம் சார்ந்த அவர்கள் மீதான குற்றச்சாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் எடுத்துக்கொள்ளலாமா? அல்லது எனக்கு சாதியம் சார்ந்த குற்றச்சாட்டுகள் நான் பொருட்படுத்த போவதில்லை, அதை தாண்டி இன்ன பிற ஈழம் சார்ந்த விவகாரங்களில் அவர்கள் உறுதியான நிலைப்பாட்டை மையப்படுத்தி மட்டுமே நான் அவர்களை ஆதரிக்க தயார் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
சாதியும் சார்ந்த பிரச்சனை பாட்டாளி மக்கள் கட்சியும் மதிப்பிற்குரிய திருமா அவர்களும் கைகோர்த்து நின்ற போது தலை தூக்கவில்லை. நீங்கள் உன்னை கவனமாக கவனிக்கணும்.
இல்லை, இன்னைக்கு அது இருக்குது. அதுக்கு காரணம் யார்?
அது அதுதான் நான் சொல்ல வரேன்.
அதுக்கு காரணம் யார்?
இல்லை இல்லை அதுதான் சொல்ல வரேன். அவர்கள் இருவரும் அண்ணன் தம்பிகளாக கைகோர்த்து இனி இணைந்த கைகளை எவராலும் பிரிக்க முடியாது என்று மருத்துவர் Ramadoss அவர்கள் சொல்லிதான் திருமா அவர்களை கட்டிப்பிடித்து சால்வை போட்டு இருவரும் இணைந்தார்கள். அந்த இணைப்பை நான் தான் பக்கத்திலிருந்து நடத்தியவன், நான் தான் அதற்கான ஏற்பாடு நிகழ்வுகளில் கூட இருந்து பணியாற்றியவன். அதே போன்று மருத்துவர் Ramadoss அவர்கள் தமிழின போராளி என்கிற அந்த பெயரை தாங்கிய அந்த சொல்லுக்கு சொந்தக்காரராக சில ஆண்டு காலம் இருந்தார் என்பது நிதர்சனமான உண்மை. நான் இன்னைக்கு வெளியேறிக்கலாம், இல்லை இல்லை மத்தியில் அமைச்சர் பதவி கிடைத்து அந்த பதவி பாட்டாளி மக்கள் கட்சி அனுபவிக்கின்ற வரையில் மருத்துவர் Ramadoss அவருடைய பார்வை என்பதும் சிந்தனை என்பதும் இந்த மக்களுக்கானது, இந்த மண்ணுக்கானது, ஒரு ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட தொடர்புகள், அதற்கு பிறகு அவரோடு பழகியவர்கள் எதையாவது ஒரு காரணத்தை கூறிக்கொண்டு அடுத்தடுத்த தலைவர்களை உருவாக விடாமல் தடுத்ததிலே மிகப்பெரிய பங்காற்றினார்கள். அவர் சொன்னதை முழுவதுமாக Ramadoss அவர்கள் நம்பினார். எத்தனை தலைவர்கள், சாசு ஐஏஎஸ் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணியன் நீக்கப்பட்டார், பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன், பண்ருட்டியார், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, டாக்டர் நந்தகோபாலகிருஷ்ணன், எத்தனை தலைவர்கள், பொன் ராமச்சந்திரன், ராமராகத்திரன், நடேசன், எத்தனை சிவகாமி, முருகவேல்ராஜன், பட்டியலுக்கு பூத்தா இளங்கோவன், நம்முடைய குபேந்திர குணபாலன், வழக்கறிஞர் Ramadoss சிறைக்கு போனால் பெயில் எடுத்த ஒரே நபர் அவர் தான்.
இல்ல, எஸ் அப்சல்யூட்,
இன்றைக்கு அவர் அவரோடு இல்லை, என்னோடு இருக்கிறாரு. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்துடைய பொறுப்பாளர்
அதுதான் கேட்கிறேன்.
நான் இன்றை திரு திரு வேல்முருகன் இன்றை இன்றை திரு வேல்முருகன் திரு இல்லை திரு வேல்முருகன்
கொற்றமூர்த்தி இன்னைக்கு இல்ல, பேராசிரியர் தீரன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மூளை அவர் இன்னைக்கு இல்ல. ஆக இப்படி எல்லாரையும் நீங்க யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க இவன் போட்டியா வருவான், இல்ல இவன் உங்களை உங்க கைக்கு விட்டு மீறி விடுவான்னு சொன்னா ஒரு கட்சியுடைய தலைவர் அப்படியே நம்பி உடனே நடவடிக்கை எடுக்கிறதா?
இல்லை திரு வேல்முருகன் இல்லை இல்லை திரு வேல்முருகன் இல்லை இல்லை அது புரியுது. என்னுடைய என்னுடைய கேள்வி என்பது, நீங்கள் Anbumani Ramadoss அவர்களை கூட ஆதரிக்க நான் தயார். ஏன்னா அவருடைய ஈழம் சார்ந்த உள்ளிட்ட போராட்டங்களுக்காக அந்த கட்சி அந்த கட்சியில் தாலியை விற்று சொத்தை விற்று வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணா நான் உங்களோடு ஒரு காலத்தில் இருந்தோம் தானே, என்னை நீங்கள் ஆதரிங்கள் என்று சொன்னால் நான் ஆதரிக்க தயார் அப்படின்னு நீங்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த ஆதர இல்லை அந்த அது அது அந்த ஆதர இல்லை அதுதான் அதுதான் புரியுது.
நான் அவங்கள மட்டும் ஆதரிக்க தயார்னு சொல்லல, விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் ஆதரிக்க தயாரா இருக்கிறேன், தமிழ் தேசிய கட்சிகள் யார் இருந்தாலும் ஆதரிக்க தயாரா இருக்கிறேன்.
இல்லை இல்லை அதுதான் அதுதான் நீங்கள் நீங்கள் அதுதான் சொன்ன அந்த கிரைட்டீரியா நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன அதற்கான காரணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திரு தமிழருவி மணியனாக இருக்கட்டும், திரு சீமானா இருக்கட்டும், அல்லது திரு திருமாவளவனாக இருக்கட்டும், அல்லது வைகோவாக இருக்கட்டும், இந்த கிரைட்டீரியா எல்லாமே ஈழம் சார்ந்து அல்லது தமிழ் சமூகம் சார்ந்து சில கொள்கைகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அதில் ஒருமித்த கருத்து கொண்டவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டுமே நான் ஆதரிக்க தயார், அப்படி பாஜகவில் கூட ஆதரிக்க தயார் அப்படின்னு சொல்றீங்க.
பாஜகவை இல்லை, பாஜகவில் இருக்கிற
இல்ல இல்ல பாஜகவில் அதான் பாஜகவில் கூட அந்த மாதிரியான வேட்பாளர்கள்னு சொன்னா என்னுடைய கேள்வி என்பது, சாதி மதம் எனக்கு ஒரு பிரச்சனை அல்ல, சாதிய பிரச்சனை ஏற்படுத்துவதோ அல்லது மதம் சார்ந்த விமர்சனங்களை முன்வைப்பதோ எனக்கு ஒரு பிரச்சனை அல்ல என்று வேல்முருகன் சொல்கிறார் என்று நான் எடுத்துக்கொள்ளலாமா?
கண்டிப்பா எனக்கு சாதியும் பிரச்சனை இல்லை.
நிறைவாக அது ஒரு பிரச்சனை அல்ல உங்களுக்கு? இல்ல இல்ல நான் கேட்கறது சாதி சார்ந்த பார்வை அவர்களுக்கு இருப்பது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? மதம் சார்ந்த பிரச்சனை அவர்களுக்கு இருப்பது உங்களுக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்கிறேன்.
இல்ல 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 Ramadoss ஐயா அவர்களுக்கோ மருத்துவர் Anbumani அவர்களுக்கோ சாதியை சார்ந்த பார்வை இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அது எப்படி இருக்கணும்னா, ஆண்டாண்டு காலமாக உங்களையே நம்பி உங்களுக்காக கொடிபிடித்து கோஷம் போட்டு மத்தியில் இரண்டு சதவீதம் மாநிலத்தில் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி தாருங்கள் ஐயா, இந்த மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு வாழ வையுங்கள் என்று ஐயா என்று நம்பி வந்தார்களே, அந்த மக்களை வாழ வைப்பதற்கான சாதிய பார்வையாக அது இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த சாதி என்கிற பெரும்பான்மை சமூகத்தினுடைய வாக்கு வங்கிகளை மட்டும் கணக்கு காட்டி திமுக, AIADMK, காங்கிரஸ், பிஜேபி என்று மாறி மாறி கூட்டணி வைத்து வெறும் பதவிகளை மட்டும் பெறுவதற்கு சாதியத்தை பயன்படுத்தாதீர்கள் என்றுதான் நான் வேண்டுகோள் வைக்கிறேன். என்னுடைய வேண்டுகோள் என்னங்க, Ramadoss ஐயா என்னுடைய வேண்டுகோள் என்னங்க, இடஒதுக்கீட்டு கண்டிப்பா இடஒதுக்கீட்டுல செத்து போன இருபத்தி ஒரு குடும்பங்களுக்கு பத்து பத்து லட்ச ரூபாயில ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு சொன்னேன்.
அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? அவர் பயன்படுத்துகிறார்களா?
இன்னி வரைக்கும் கட்டி கொடுக்கல. இருபத்தி ஒரு குடும்பத்துக்கும் உங்க மக்கள் தொலைக்காட்சியிலோ இல்லை மத்திய அரசாங்கத்திலோ அந்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுங்கன்னு சொன்னேன். இன்னி வரைக்கும் அது நடக்கல. நான் எதுல முரண்பட்டேன்? நான் எதுல வேற என்ன முரண்பட்டேன்? வேற என்ன Ramadoss Anbumani சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னோட சொல்ல சொல்லுங்க. சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, தொடர்ந்து பாமக தோல்வி சந்திப்பதற்கு என்ன காரணம் மனம் விட்டு பேசுங்கள் என்று சொன்னார்கள். நான் பேசினேன். வன்னியர் மக்களுக்காக நாம் கொடுத்த எந்த வாக்குறுதியும் காப்பாற்றப்படவில்லை. மத்தியில் இத்தனை ஆண்டுகாலம் மத்திய அமைச்சராக இருந்த ஒரு நாளாவது நம்முடைய மத்திய அமைச்சர்கள் Anbumani சின்னையா உள்பட மத்தியில் இரண்டு சதவீதம் வன்னியர் மக்களுக்கு ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட அந்த மக்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு குறித்து நாம் பேசியிருப்போமா? பாமக இன்றைக்கு திமுக AIADMK என்று கூட்டணி வைத்து நான் உள்பட எம்எல்ஏக்களை இருக்கிறோம், எங்களை அழைத்து நீங்கள் இந்த இடஒதுக்கீட்டு கொள்கையை வலியுறுத்தி பேசுங்கள் என்று சொல்லியிருப்போமா? சாதி வெறி கூடாது, ஆனால் தான் சார்ந்திருக்கிற சமூகத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய உழைக்கின்ற சமூகம் நாடார் சமூகம் சாதி வெறியோடு இருக்கிறார்களா?
எத்தனை கல்வி நிலையங்கள், எத்தனை கல்விக்கூடங்கள், எத்தனை திருமண மண்டபங்கள் அந்த சமூகத்தைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களை கல்வி பொருளாதாரத்தில் உயர்த்துவதற்கு இன்றைக்கு வங்கி உருவாக்கி இருக்கப்பட்ட ஒரு சமூகம், பச்சை தமிழ் சமூகம். அந்த சமூகம் போல் நீங்கள் இருக்க வேண்டும். அதை வைத்துவிட்டு இந்த சமூகத்தின் வாக்கு வங்கிக்காக மட்டும், மாற்று அரசியல் கட்சியோடு ஒரு அரசியல் பேரம் பேசுவதற்கு மட்டும் மாநாடுகளை திரட்டி காட்டுகின்ற போது அந்த மாநாட்டிற்கு வருகின்ற தொண்டன் இறந்து விட்டால் அந்த மாநாட்டின் தொண்டனுக்கு ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு முன் வராத சாதி. நான் கேட்கிறேன், அந்த அதற்கு வராத சாதி வாக்குக்கு மட்டும் தேர்தலுக்கு மட்டும் பயன்படுத்துவதை Ramadoss ஐயா அவர்கள் கைவிட வேண்டும்.
சார் இதற்கு மட்டும் ஏன் சார் சார்
நீ பயன்படுத்துங்கள், நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த சமுதாயத்தின் பிள்ளைகளை வாழ வையுங்கள். இன்னைக்கு வன்னியர் அறக்கட்டளை உருவாக்கி இருக்கிறீர்கள்.
சார் நான்
ஏன் இடஒதுக்கீட்டில் செத்து போன மாவீரன் தேசிங்கு பெயரை வையுங்கள், இடஒதுக்கீட்டில் செத்து போன பாப்பனப்பட்டு ரங்கநாத கவுண்டர் பெயரை வையுங்கள், கயத்தூர் முனியன் தாண்டராயன் முத்து என்ற எண்ணற்ற தியாகிகள் இருக்கிறார்களே, அவர்கள் பெயர் தான் அங்கு இருக்கக்கூடாதா? ஏற்கு மருத்துவ சரஸ்வதி அம்மாவின் பெயர் வேல்முருகன் கேள்வி எழுப்பினால் ஆவாதவனா? என்னை பொறுத்தவரை சாதி என்கிற வெறி கூடாது. ஆனால் அந்த தான் பிறந்த இந்த தமிழ் சமூகத்தின் ஒரு சாதியாக இருக்கிற பெரும்பான்மை சமூகம், கல்வி வேலைவாய்ப்பில் ஆண்டாண்டு காலமாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகம், அந்த சமூகத்தை உயர்த்துவதற்கு சிந்தியுங்கள் என்று கேள்வி எழுப்பினால் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, மாவட்டத்துக்கு ஒரு பொறியியல் கல்லூரி இந்த வன்னியர் ஜாதிக்கு உருவாக்கப்படும் என்று சொன்னீர்களே ஐயா, செய்யவில்லை என்று வேல்முருகன் நேருக்கு நேராக கேட்டதால் தானே வெளியேற்றப்பட்டேன். வேறு என்ன குற்றம் செய்தேன்? நினைத்தால் ஒரு கூட்டணி, நினைத்தால் மாறி ஒரு கூட்டணி, ஏன் இப்படி மாறுகிறீர்கள்? அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. யாரை ஆதரித்தாலும் நான் உறுதியாக ஆதரிப்பேன் என்கிறீர்கள். பெண்ணகரம் தேர்தலே திமுகவுடன் நான் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறேன். எனக்கு வெட்டுப்பட்டு நான் மண்டையில ரத்தம் சிந்துகிறேன். மறுநாள் தேர்தல் முடிந்த அடுத்த சில நாட்களிலே மருத்துவர் Anbumani சின்னையா அவர்களுக்காக ராஜ்யசபா எம்பிக்கு என்னிடத்திலும் ஜி கே மணி இடத்திலும் கடிதம் கொடுத்து போய் கலைஞரை பார்த்து சின்னையாவுக்கு பதவி வாங்க வேண்டும் அனுப்புறீர்களே, இது என்ன இரட்டை நிலைப்பாடு? அங்கே நீங்கள் சொன்னீர்கள் கலைஞர் ஏற்கனவே வேட்டி அவுத்து விட்டார், இனி கலைஞரோடு கூட்டணி வைத்தால் வன்னியனுடைய கோவணத்தையும் அவுத்து விடுவார் என்று சொன்னீர்களா இல்லையா? சொல்லிவிட்டு சொன்னது பத்திரிகையில் வருகின்ற பிரிண்ட் காய்வதற்கு முன்பாக எதற்காக அண்ணா அறிவாலயத்துக்கு அனுப்பினீர்கள் கோக்கா மணியை? வேல்முருகனும் சென்று வா என்று ஏன் சொன்னீர்கள்? இதைத்தானே வேல்முருகன் எதிர்த்து கேட்டான். இதை கேட்டா வேல்முருகன் துரோகியா? என்ன துரோகம் செய்தேன் இந்த இனத்திற்கும் இந்த சாதிக்கும் வேல்முருகன் என்ன துரோகம் செய்தான்? சொல்லுங்கள், விவாதிக்க வாருங்கள், நேருக்கு நேரம் வாருங்கள், செந்திலே நடுவராக இருங்கள்.
உங்கள் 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 வெளிப்படையான அழைப்பையே நானும் அழைப்பாக கொடுத்து Anbumani Ramadoss அவர்களுக்கும் Ramadoss அவர்களுக்கும் உங்களுடைய அழைப்பையே நானும் அழைப்பாக கொடுத்தே நான் நிறைவு செய்கின்றேன். தொடர்ச்சியான உங்களுடைய அரசியல் பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் வருகையை பாராட்டி நன்றி தெரிவிக்கும் விதமாக கௌரா புத்தக மையம் சார்பாக உங்களுக்கு புத்தகங்கள் பரிசாக கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கும் நன்றி. பரிசளித்த கௌரா பதிப்பக குழுமத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்து நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நன்றி.
மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு. அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. அந்த வகையில் மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனையோடு மற்றொரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம். நன்றி.